உலர்ந்த அத்திப்பழத்தை தினமும் ஒன்று சாப்பிட்டு வருவதால் பெரும் நன்மைகளைப் பற்றி காணலாம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உலர்ந்த அத்திப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது அதிலும் மற்ற பழங்களுடன் ஒப்பிடுகையில் இதில் தான் நல்ல தரமான ஆன்டி ஆக்சிடென்கள் உள்ளதாம் எலும்புகளை வலிமையாக்கும் ஒரு உலர்ந்த அத்திப்பழமானது அன்றாடம் தேவைப்படும் கால்சியத்தில் மூன்று சதவீதத்தை வழங்குகிறது இதனை தினமும் உட்கொண்டு வந்தால் எலும்புகள் வலிமையுடன் இருக்கும் நீரிழிவு அத்திப்பழத்தில் நார்சத்து அதிகம் இருப்பதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது இருப்பினும் உலர்ந்த சர்க்கரை அதிகம் இருப்பதால் மருத்துவரிடம் பின் எடுத்துக்கொள்ள வேண்டும் மலச்சிக்கல் நீங்கும் மூன்று துண்டு உலர்ந்த அத்திப்பழத்தில் ஐந்து கிராம் நார்சத்து உள்ளது இது அன்றாடம் தேவைப்படும் நார்சத்துகளின் அளவுகளில் இருபது சதவீதத்தை தருகிறது எனவே இவற்றை தினமும் காலையில் உட்கொண்டு வந்தால் செரிமானம் மேம்படுவதோடு மலச்சிக்கல் பிரச்சனையும் நீங்கிவிடும் உலர்ந்த உள்ளது அதிலும் ஒரு உலர்ந்த அத்திப்பழத்தில் அன்றாடம் தேவைப்படும் இரும்பு சத்தில் இரண்டு சதவீதம் கிடைக்கிறது உடலின் ஹீமோ எடுத்து செல்வதற்கு இரும்பு சத்து மிகவும் இன்றியமையாதது எனவே இதனை தினமும் ஒன்று உட்கொண்டு வந்தால் ரத்த சோகை பிரச்சனை நீங்கள் அழுத்தம் உப்பு அதிகம் எடுத்துக்கொள்ளும் போது உடலில் சோடியத்தின் அளவு அதிகரிக்கும் இதனால் சோடியம் மற்றும் பொட்டாசியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டு இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் ஆனால் ஒரு உலர்ந்த அத்திப்பழத்தில் இரத்த அழுத்தம் அதிகரிப்பதை தடுக்கலாம் புற்றுநோய் அத்திப்பழத்தில் உள்ள அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களால் மூலம் டிஎன்ஏ பாதிப்படைவது தடுக்கப்பட்டு புற்றுநோய் வரும் அபாயம் குறையும் அதிகம் இருப்பது கலோரிகள் குறைவு ஒரு துண்டு விளைந்த பழத்தில் நாற்பத்தி எட்டு கலோரிகள் உள்ளன மற்றும் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு கிராம் கொழுப்புகள் உள்ளது எனவே எடையை குறைக்க நினைப்போர் இதனை உட்கொள்வது நல்லது இனப்பெருக்க மண்டல ஆரோக்கியம் ஆத்திப்பழம் மிகவும் சிறப்பான ஒரு பாலுணர்வை தூண்டும் பழம் மேலும் அத்திப்பழம் கருவரும் திறன் மற்றும் பாலுணொச்சியை தூண்டுவதற்கு காரணம் அதில் இனப்பெருக்க மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஜிங்க் மெக்னீசியம் மற்றும் மங்கினீசியம் நிறைந்துள்ளது இதய நோய் அத்தைப்பழத்தில் ஆன்ட்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளதால் ப்ரீராடிக்கல் சினால் இரத்த நாளங்கள் பாதிக்கடைவது தடுக்கப்பட்டு இதை நோய் ஏற்படும் அபாயம் குறையும் மேலும் இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதால் இதை நோய் வரும் வாய்ப்பு குறையும் அழகான சருமம் தினமும் அத்தி பழத்தை காலையில் சாப்பிட்டு வந்தால் அழகான மற்றும் மென்மையான சருமம் கிடைப்பதோடு இளமையையும் தக்க வைக்கலாம் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அளித்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்